இலங்கையிலே தமிழர்களை கொன்று குவித்த துரோகத்தை செய்தது ஒரு லட்சத்தி சில்வானம் தமிழர்கள், ஏறக்குறைய இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த மிகப்பெரிய பாவத்தை பாவத்தை செய்தவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். காங்கிரசிற்கான தண்டனை காலம் இது. என்னை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இது காங்கிரசிற்கான தண்டனை காலம். இது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு ஒரு விஷயம். அதனால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தமிழர்களும் கூட இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இப்போ எங்கள்கிட்டையும் கடுமை காட்ட வேண்டும். எங்கள்கிட்ட காட்டக்கூடிய கடுமையை சற்றும் குறையாமல் அவர்கள்ட்டையும் காட்ட வேண்டும். அதான் நம்ம சொல்கிறோம்.
தமிழ்நாட்டில் தேர்தல் வந்து அமைதியாக நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறேன்.
சார், கடந்த பத்து ஆண்டுகளாக
அமைச்சர்கள்லாம் தேர்தலில் கண்டு பயந்து ஓடுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் கடந்த பத்து ஆண்டுகளாக பொறுப்புல இருந்த அமைச்சர்கள்
அதாவது சில பேர் வந்து அரசியலிருந்து ஒதுங்குவது தமிழ்நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. ப. சிதம்பரம் போன்றவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் செய்தவர், தமிழக தமிழகத்திற்கு தமிழர்களுக்கு துரோகம் செய்தவர். அவரெல்லாம் ஒதுங்குறது வந்து நாட்டுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்லை, அவர் ஒதுங்க அதுக்கு
பிரச்சனைக்கு வந்து நிரந்தர தீர்வு வந்து ஏற்படுத்தப்படும்.
ஒரே தேர்வு தான், ஒரு பேச்சுவார்த்தை எதுவுமே தேவை கிடையாது. நரேந்திர மோடி என்கின்ற அந்த வல்லமை படைத்தவர் பிரதமராக வந்துவிட்டார் என்கின்ற ஒரு செய்தி உங்கள் பத்திரிகையில் வந்த அடுத்த நிமிடத்தில் இலங்கை தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளும்.
தேர்தல் ஆணையம் வந்து இப்போ எப்படி செயல்பட்டு இருக்கு? தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட்டு இருக்கு?
அதான் சொல்லல, செயல்பாடு இன்னும் அதிகப்படுத்தணும். இப்போ பணங்கள்லாம் கொண்டு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிகளிலும் கொண்டு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு தனி வங்கி வச்சிருக்கிறாங்க. பூமிக்குள்ளால வச்சிருக்கிறாங்களா, எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. கோடான கோடி ரூபாய்கள் கோடான கோடி ரூபாய்கள் கொண்டு குவிச்சு வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும். பட்டுவாடா செய்யக்கூடியவர்களை வந்து உடனடியாக அதை வந்து விசாரணை நடத்திட்டு விடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. முதல்ல இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கண்காணிக்கப்படக்கூடியவர்களாக ஆக்கப்பட வேண்டும்.
சார், அகில இந்திய அளவில் இன்னைக்கு ஜஸ்வந்த் சிங் வந்து தன்னுடைய கட்சியை விட்டு வெளியே போய் தனியாக சுயேட்சையாக போட்டியிட போறாரு. அது அருண் ஜேட்லி ஆதரிச்சிருக்கவும் செய்றாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் உள்கட்சி விஷயங்களை நான் வந்து வெளியே பேச விரும்புகிறேன்.
சார், இந்த கூடங்குளம் போராட்டக்காரர்கள் மீது நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அது வந்து கூடங்குளம் போ- போராட்டக்காரர்கள் மீது அந்த வழக்கெல்லாம் முடித்து வைக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு.
கூட
ஆனால் இதுவரை என்ன
கூடங்குளம் விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். அந்த மக்களுடைய உணர்வுகள் மதிக்கப்பட்டு முதல்ல அது வரட்டும், அதுக்கு பின்னாடி மற்ற விஷயங்களை தன்னைத்தானே வந்துடும்.
அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு ரெண்டாவது பட்டியல் இன்னைக்கு வெளியிடுவீங்க?
நாளைக்கு சில விஷயங்கள் நாங்கள் பேச வேண்டியிருக்குது. அதுக்கு பின்னாடி மத்திய தலைமையிலேருந்து
நரேந்திர மோடியெல்லாம் வரக்கூடிய தேதி முடிவாயிடுச்சு.
எல்லாம் நாளைக்கு நாங்கள் முக்கிய முக்கியமான சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு.
அண்ணாச்சி வேட்புமனு இன்னைக்கு.